பார்க்க விரும்புகிறேன். இதுக்கு முன்னாடி நான் கீதபவனி ஆராதனைக்கு போயிருக்கிறேன் அப்படிங்கிறோம் கை வைத்து காட்டுங்க. Very good. One two three four five. சோதரம் வெரி குட், நல்லது. பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. சோதரம், அதாவது அது ஒரு நிகழ்வு. ஆனால் அதை ஏன் நாம செய்யலை, ஏன் அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறதை குறித்து ஒரு சின்ன தெளிவுபடுத்தி விட்டு நான் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து போக வேண்டும் என்று விரும்புகிறேன். Praise the Lord. இயேசு நாம் செய்யும்படியாக சொல்லப்பட்ட கட்டளைகளும் கற்பனைகளும் உண்டு, வசனங்களும் உண்டு. Praise the Lord, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசங்களாக போதிக்க வேண்டும் என்று இயேசு சில காரியங்களை சொல்லி இருக்கிறார். அவைகளிலே ஞானஸ்நானம், அபிஷேகம், சோதரம், பரலோகத்துக்கு அடுத்த பாதையிலே நடக்கிற ஜீவியத்துக்கு அடுத்த எல்லா விஷயங்களும் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. Praise the Lord. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதுங்களா? அப்போ நாம சொல்லப்பட்டவைகளை கை கொள்ளும்படி சொல்லப்பட்டவைகளைத்தான் செய்ய வேண்டுமே ஒழிய சொல்லப்படாதவைகளை நாம் செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. Praise the Lord, அல்லேலூயா. உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை செய்யுங்க. மரியாள் கூட இயேசு கிறிஸ்துவை பார்த்து அந்த கானாவூர் கல்யாண வீட்டில் அந்த வேலைக்காரர்களை பார்த்து சொன்னார், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி என்ன செய்யுங்கள், செய்யுங்கள். எப்போதுமே பரிசுத்தவான்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாதை என்னன்னா, எப்பா செய்யின்னு சொன்னதை செய்யி, எல்லாத்தையும் அவருக்காக செய்கிறேன்னு சொல்லாத. Praise the Lord, அல்லேலூயா. நான் சொல்றது விளங்குதுங்களா உங்களுக்கு? நாட்களை விசேஷிக்கிறவர்கள் விசேஷித்துக் கொள்ளட்டும், அது அவர்களுடைய பிரச்சனை. நம்முடைய பகுதி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கீதபவனி ஆராதனை செய்ய வேண்டும் என்றோ, ஏழு வார்த்தைகளை ஒரு நாள் கூடி நீங்கள் தியானிக்கும்படியாக ஒரு நாளை நீங்கள் அனுசரிக்க வேண்டும் என்றோ, உயிர்ப்பின் ஞாயிறு என்ற ஒரு ஞாயிறை நீங்கள் அனுசரிக்க வேண்டும் என்றோ வேதம் நமக்கு சொல்லவில்லை. Praise the Lord, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொன்னது புரிந்தது? இவைகள் எல்லாம் சோத்திரம் ரோமர்களோடு கிறிஸ்தவம் கலந்த கலந்ததினாலே, ரோமர்களோடு கிறிஸ்தவம் கலந்து போனதினாலே, அவர்களோடு கலப்பினங்களாக கிறிஸ்தவம் மாறின போது இந்த சடங்குகளும் இந்த சம்பிரதாயங்களும் வந்தது. இது கிறிஸ்தவ சம்பிரதாயம் அல்ல, இது கிறிஸ்தவ சடங்கு அல்ல, இது கிறிஸ்தவத்தினுடைய கட்டளையும் கற்பனையும் அல்ல, இது ரோமர்களோடு நம்ம கலந்த போது வந்தது. Praise the Lord, praise the Lord. கிறிஸ்தவத்துக்குள்ளே இப்படித்தான் இது தலை தூக்கினது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்களை எல்லாம் பின் நாட்களிலே அவர்கள் முறைமையாக ஏற்படுத்தி வைத்தார்கள். மார்ட்டின் லுத்தர் காலத்திலே புராட்டஸ்டன்ட்டுகள் எழும்பி வந்ததற்கு பின்பு புராட்டஸ்டன்ட்டுகளும் அந்த கத்தோலிக்கத்தில் இருக்கிற எந்த சடங்குகளையும் அவர்கள் என்ன செய்யவில்லை, மாற்றிக்கொள்ளவில்லை. Praise the Lord, அல்லேலூயா. போப்பினுடைய தலைமைத்துவத்தை தான் அவர்கள் எதிர்த்தார்களே ஒழிய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் மார்ட்டின் லுத்தர் கிங்கினுடைய மார்ட்டின் லுத்தரினுடைய எந்த ஒரு காரியத்திலும் பெருசா என்ன செய்யல, புரட்சி அங்கே வெடிக்கவில்லை. கிறிஸ்துமஸ் கொண்டாடினார்கள், ஈஸ்டர் கொண்டாடினார்கள், புனிதவெள்ளி கொண்டாடினார்கள், லெந்து நாட்கள் என்கின்ற நாட்களை அனுசரித்தார்கள். ஒரு சில மூட நம்பிக்கைகளை, சிலை வழிபாடுகளை மறுத்தார்கள், அவ்வளவுதான். சிலுவை வழிபாட்டை அவர்கள் கொண்டிருந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். Praise the Lord, அல்லேலூயா. அவர்கள் அவர்கள் சிலை வழிபாட்டை கொண்டிருந்தார்கள், இவர்கள் சின்ன வழிபாட்டை கொண்டிருந்தார்கள். ஆக மொத்தம் தேவ வழிபாட்டை மறந்ததுதான் மிச்சம். Praise the Lord. இந்த இப்படித்தான் இந்த குருத்தோலை ஞாயிறு இவைகள் எல்லாம் வந்திருக்கிறது என்பதை தேவனுடைய பிள்ளைகள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது நமக்கு கட்டாயம் அல்ல, கட்டாயமும் அல்ல. ஆமென். அப்ப மத்தவங்க செய்யறது ஒரு நல்ல ஃபேண்டசியா இருக்கே, சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாரும் ஒரு நாளைக்கு அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷா அப்படி நல்ல முத்தாத தென் தென்னை ஓலையை எடுத்து அதுல வெட்டி ரெண்டு ஓட்டை போட்டு டைட்டா கிராஸ் மாதிரி செஞ்சு அப்படி பூ டிசைன்ல எல்லாம் நிறைய கையில வச்சுட்டு அன்னைக்கு சர்ச்சில் போய் அன்னைக்கு சோத்திரம் அப்படி ஒரு ஒரு ரேலி போயிட்டு வந்து ஒரு மார்ச் போயிட்டு வந்து அப்படி ஊரெல்லாம் ஒரு விளம்பரப்படுத்திட்டு வந்தா தோத்திரம். ரைசலா அல்லேலூயா. பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு மேல பக்கத்து வீட்டுக்காரவங்களோட உன் விசுவாசம் பல்லிழிச்சு கிடக்குதான். நீ கிறிஸ்தவன் ஊரெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கியா? என்னக்கா நியாயம் இது? அதனாலதான் நமக்கு கோபம். ரைசலா எல்லாம் உன் ஜீவியம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டே என்ன என்ன இருக்குது சொல்ல மாட்டேங்கிறீங்களே, பல்லிழிச்சு கிடக்கு. இதுல ஊரெல்லாம் நீ வந்து குருத்தோலையை பிடிச்சிட்டு போன இயேசுநாதருக்கு மகிமைன்னு எவன் சொன்னான்? இந்த கிறுக்கனுக்கு புரியாது, அதனால நம்ம அதை ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை, அவன் செய்யட்டும். பிரேசலா அவன் பக்திங்கிற பேர்ல பைத்தியாரத்தனமா ஏதாவது செய்வான், செஞ்சுட்டே கிடக்கட்டும். நம்ம அதை ஒண்ணும் பெருசுபடுத்த வேண்டியதில்லை. நம்ம ஏன் செய்யல நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துடணும்ல. நாளைக்கு சொல்லி கொடுக்காம போச்சுன்னா இந்த இப்படி போய் யாருக்கிட்டே பின்னாடி போய் நின்று இது நல்லா இருக்கு, ஃபேண்டசியா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி எதையாவது தப்பான பழக்க வழக்கத்துல போய் மாட்டிக்கிட கூடாதுங்கிறதுக்காக வளருகிற தலைமுறைக்காக அப்பைக்கப்ப இதை சொல்லுவோம். நான் என்ன நினைப்பேன், இவங்க எல்லாம் கொண்டாடுறது நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக ரிமைண்டர்.